ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி தலைக்கறி தான். இங்கே பாருங்கள், உரிச்சது கிடையாதுங்க, சுட்டது, சுட்ட தலைக்கறி. ஆமாம், கடையிலேயே தாஜுன்னு ஒருத்தர் தெரிஞ்சவங்க, அவங்கக்கிட்ட சொன்னோன்னா சுட்டு தருவாங்க. சுட்டாதாங்க நல்லாயிருக்கும். அப்படியே உரிச்சாக்கா அதில் எதுவும் இருக்காது. அதனால் சுட்டது தான் தலைக்கறி இது. சரிங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம். இந்த மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து 2 வெங்காயம் இது வந்து தாளிக்கிறதுக்கு. சரிங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேங்காய் காமுடி, தேங்காய் பால் தான் எடுக்க போகிறேன். அதனால் காமுடி தேங்காய். இங்கே பாருங்கள், இதில் வந்து பெரிய வெங்காயமே, சின்ன வெங்காயம் இருந்தால் போடலாம், நல்லாயிருக்கும். எங்கள் சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் போட்டேன். பெரிய வெங்காயம் இந்த சோற்று ஒரு வெங்காயம், 3 வெங்காயம் எடுத்து அரிஞ்சு இதை பாருங்கள், இதில் இப்போ எண்ணெயை கொஞ்சோண்டு ஊற்றி அதில் அரிஞ்சு போட்டுக்குங்க. தக்காளி பழம் ஒரு 3 பழம், மிளகு ஒரு ஸ்பூனு, பட்டை 2, ஏலக்காய் 2, கிராம்பு 2, எல்லாம் இதிலே போட்டுக்குங்க. சரிங்களா? காரமும் உப்பும் இப்பயும் சொல்கிறேன், உங்களுக்கு அளவுக்கு ஏற்றது போட்டுக்குங்க. சரிங்களா? இதில் வந்து சோம்பும் ஜீரகமும் போடணும், ஆனால் இல்லை, அதனால் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து இருந்தாக்கா சோம்பும் ஜீரகமும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்குங்க. சரிங்களா? இதை வந்து அரைக்கணும். அரைச்சிட்டு குழம்பு தாளிக்கும் போது காட்டுறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து பெரிய வெங்காயம் கொர கொரப்பாக அரைச்சி அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆமாங்க, இதை போட்டு அதுக்கப்புறம் அரைச்சி காமிச்செல்லாம் வதக்கி வச்சுருந்த மசாலா அதையும் சேர்த்துருங்க. அதையும் சேர்த்துருங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால், இது குழம்பு மசாலா தூள் தான். நாம் தான் கரம் மசாலாவுக்கு பதிலாக அதுலேயே லோங் பட்டை இதெல்லாம் போட்டோம். இந்த மசாலா தூளும் போட்டு நல்லா கொஞ்சம், ஆனால் மசாலா தூள் போட்டிங்கனாக்கா மல்லித்தூள் தனியாகலாம் போட தேவையில்ல, மசாலா தூள் போதுமானது. சரியா? காரம் மட்டும் எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும், அதனால் நான் காரம் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவேன் கொஞ்சோண்டு. சரிங்களா? ஆமாங்க, இது போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இது அது என்னது வச்சு ஒரு 2 நிமிஷத்தில் இங்கே பாருங்கள், கறியை எடுத்து கொட்டி, நானாக வீடியோ எடுத்துகிட்டு போடுறதுனால என்னால் ஒரு கையால் தான் செய்ய முடியுது.
ஆமாம், இங்கே பாருங்கள், கொட்டி நல்லா கிளறி விடுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் பாலை ஊற்றுங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் இருக்குது இல்லைங்களா, எப்போவுமே ஆட்டுக்கறி மட்டும் வேக வச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் சில்வர் ஸ்பூன் உள்ளார போட்டுருங்க. போட்டு வேக விடுங்க, சீக்கிரமாக வெந்துடும். சரிங்களா? நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ லாங்காக தான் இருக்கும், என்ன செய்கிறது? அதனால் சரி, நீங்கள் பாருங்கள். சுலைமான் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே.